ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது வரக்கூடிய 2024ஆம் ஆண்டிற்கான அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமையன்று மகாலயபட்ச அமாவாசையானது ஏற்படுது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தான் சூரிய கிரகணமும் வந்து ஏற்படுது. இந்த மகாலயபட்ச அமாவாசை நாளன்று நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தை ஜோதிடத்தில் ஒரு கெட்ட சகுனமாக தான் வந்து பார்க்குறாங்க. சனி மற்றும் சூரியன் இந்த நாளில் நடைபெறுவதால் இது ஒரு கெட்ட சகுனம் அப்படின்னு வந்து கூறப்படுது. அதனால் சூரிய கிரகணத்தின் பொழுது சூரியனும் சனியும் இணைவானது நடைபெறுவது இந்த ஒரு சில ராசிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த வரிசையில் உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்க. அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அபூர்வமான சூரிய கிரகணத்தை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த கிரகணத்திற்கு பிறகு என்ன மாதிரியான கிரக சேர்க்கைகள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்களை துலாம் ராசி அன்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் ஆண்டிற்கான இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணமானது வரக்கூடிய புதன்கிழமை அன்று, அதாவது அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி நிகழ இருக்குங்க. இந்த கிரகணம் சூரிய கிரகணம் மட்டுமல்லாமல் நெருப்பு வளைய கிரகணமாக தோன்றக்கூடிய வகையில தான் வந்து காட்சி கொடுக்குது. இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்று இரவு 9:12 தொடங்கி அடுத்த நாள் அக்டோபர் 3ஆம் தேதி நள்ளிரவு 3:17 தாங்க நிறைவடையுது. அதே போல இந்த நெருப்பு வளையம் போல தோன்றக்கூடிய இந்த கிரகணத்தினுடைய உச்ச நிலையானது நள்ளிரவு 12:15 ஏற்பட போகுது. பொதுவாகவே சூரிய கிரகணம் அப்படிங்கிறது அமாவாசை நாள்லையும் சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பௌர்ணமி நாள்லையும் ஏற்படும். இந்த கிரகணங்கள் ஏற்படக்கூடிய விஷயம் எல்லாமே வானத்தில் நிகழக்கூடிய ஒரு அரிய வகை நிகழ்வுன்னு தான் வந்து சொல்லப்படுது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சூரிய கிரகணமானது இந்தியாவில் கண்டிப்பாக வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இந்த கிரகணம் இந்தியாவில் இரவு நேரத்தில் வந்து காட்சி கொடுக்குது. ஸோ அதனால் நம்ம இந்தியாவில் பார்க்க முடியாது. இந்தியாவை தவிர தென் அமெரிக்காவினுடைய பெரும்பாலான பகுதிகளில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வட அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் கடல் மற்றும் அண்டார்டிகா போன்ற பகுதிகளிலையும் இந்த சூரிய கிரகணம் பார்க்க முடியாதுங்க. அதனோடு மட்டும் இல்லாமல் இந்த கிரகணம் இரவு நேரத்தில் ஏற்படுறதுனால கண்டிப்பாக நம்மளுடைய நாட்டில் வந்து பார்க்க முடியாது. பொதுவாகவே இந்த சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய நாளில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் இருக்குது. அதாவது இந்த நாளில் சூரியன், புதன், சந்திரன், கேது ஆகியோர் எல்லாருமே கன்னிராசியில தான் வந்து இருக்கிறாங்க. இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கையின் மூலமாக சதுர்கிரக யோகமும் உருவாகி இருக்குங்க. கிரகங்களுடைய நிலைகளை பற்றி நிறைய விஷயங்களானது கூறப்பட்டிருக்கு. சூரிய கிரகண நாளில் வியாழன் ரிஷப ராசியில இருக்கிறாங்க. மிதுன ராசியில செவ்வாயினுடைய பயிற்சியும், மேலும் இந்த நாளில் கன்னி ராசியில 4 கிரகங்களுடைய இணைவுகளும் ஏற்படுது. ஆனால் சனி மட்டும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த அடையாளத்துல தலைகீழாக, அதாவது பிற்போக்கு இயக்கத்துல தாங்க நகர ஆரம்பிக்குது.
சூரிய கிரகண நாளில் சதுரகிரக யோகத்தை உருவாக்கக்கூடிய கிரகங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசியில் கிரகங்களுடைய நிலைகள் என்ன மாதிரி இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து அமையப்போகுது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா சூரிய கிரகண நாளில் சூரியன், புதன், சந்திரன், கேது ஆகிய கிரகங்கள் எல்லாமே கன்னிராசியில தான் வந்து காணப்பட போகிறாங்க. இதனால இந்த வருடத்தினுடைய கடைசி சூரிய கிரகணமான கன்னிராசியில தாங்க நடக்க போகுது. அதனால கன்னிராசினருக்கு எல்லா விதமான தாக்கங்களுமே வந்து அதிகமாக தான் இருக்கும். அதே போல் செல்வத்தை தரக்கூடிய சுக்கிர பகவானுடைய தாக்கமும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில தான் வந்து இருக்க போறாரு. ஸோ பிற்போக்கான சனி பகவான் கும்ப ராசியிலும் மேலும் ராகு பகவான் மீன ராசியிலும் வந்து சஞ்சரிக்கிறாங்க. இதுதான் இந்த காலகட்டங்களில் நிகழக்கூடிய கிரக அமைப்புகளாக அமைஞ்சிருக்கு. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் துலாம் ராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க துலாம் ராசி. இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றங்கள் தான் வந்து காணப்படுது. அதுவும் குறிப்பாக காதல் மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல திருமணத்தில் ஒரு சில சிக்கல்களானது ஏற்படலாம். ஆனால் அதை எல்லாத்தையும் நீங்கள் நல்லா சமாளிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். மேலும் ஏற்படக்கூடிய எல்லா விதமான தடங்கல்களையும் தகர்த்தெறிவதற்கு உங்களுடைய முயற்சி தாங்க காரணமாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் சரியாக போயிடும். உங்களுடைய மனைவி அல்லது வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய தவறான புரிதல்களால் நீங்கள் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் ஒருவேளை இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அதையெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுடைய காதலி அல்லது உறவுகளில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா இணைப்பு வலுப்பெறுங்க. இந்த மாதத்தினுடைய உறவுகள் அப்படின்னு வரும்பொழுது உங்களை பற்றி நீங்கள் நிச்சயமற்றதாக வந்து உணரலாம். நிதி நிலையில என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் காத்துட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியில பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிதி சார்ந்த விஷயங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சாதகமான ஒரு நிலைமையை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது நீங்க பல்வேறு மூலங்கள்ல இருந்து பணத்தை பெறுவதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். மேலும் பயனளிக்கக்கூடிய முதலீடுகளை எல்லாம் செய்து நல்ல ஒரு லாபத்தை எல்லாம் பெறுவீங்க. ஆன்மீகம் அல்லது மத நடவடிக்கைகளில் அதிக செலவீடு செய்வதற்கு இது ஒரு அற்புதமான நேரம். ஏதாவது வேண்டுதல்கள்லாம் வச்சுருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களை நீங்கள் இதெல்லாம் செய்துக்கலாம். கூடுதலாக அதிர்ஷ்டம் மற்றும் தெய்வீக ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகுதுங்க. இதனால் எதிர்பாராத நிதி வெகுமதிகள் எல்லாமே கிடைக்கும். வேலையில இருந்து நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்குங்க. இது போல் என்னென்ன விஷயங்களை நீங்கள் நிதி சார்ந்த விஷயங்களை எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு நல்ல முயற்சிகளின் பேரில் சாதகமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. விதிகள் மற்றும் கட்டுப்பாடுகள் காரணமாக ஒரு சில சவால்களானது இருக்கலாம். என்றாலுமே கூட நிதி வளர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நீங்கள் செய்திருக்கக்கூடிய வணிக முதலீடுகள் எல்லாமே இப்போ நல்ல ஒரு பலன்களை தாங்க கொடுக்க காத்துட்ருக்கு. ஸோ துலாம் ராசி என்பர்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரப்போகுதுன்னு தான் சொல்லணும். எவ்வளவு பணம் சம்பாதித்தாலுமே கூட உங்கள் கையில் தங்கியிருக்காது. நிறைய செலவுகளானது ஏற்பட்டிருக்கும். உடல் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கிடையாதுங்க, என்ன விஷயம் செய்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியாமல் இருந்திருக்கும். அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க.
ஆனால் இது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு தீர்வு தான் வந்து கிடைக்க போகுது. வரக்கூடிய அக்டோபர் மாதத்திற்கு பிறகு நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம், உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொதுவாகவே துலாம் ராசி என்பவர்கள் கடினமாக உழைக்கக்கூடியவங்க. ஆனாலுமே கூட இது வரைக்குமே உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்திருந்தாலுமே கூட கடன் பிரச்சனைகளால் நிறைய நீங்கள் சிக்கியிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் எல்லாத்துலேயும் இருந்து விடுபட போகிறீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக வந்து தீர ஆரம்பிக்க போகுது. ஏன்னா அதற்குரிய கிரக மாற்றங்கள் எல்லாமே ரொம்பவே அற்புதமாக வந்து அமையப்போகுது. உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அதிக பணம் சம்பாதிக்கிறதுலையும் வேலையிலையும் பாராட்டுக்கள் பெறுவதிலையும் நல்ல ஒரு மாற்றமானது துலாம் ராசி என்பவர்களுக்காக காத்துட்ருக்குங்க. உத்தியோகத்தில் ரொம்ப சாதகமான முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இருந்தாலுமே கூட உங்களுடைய முதலாளி இல்லைன்னா உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்க கூட ஒரு சில சவால்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையுமே நீங்கள் கொஞ்சம் சமாளிச்சிட்டிங்கன்னா போதும், ரொம்பவே சூப்பரான பலன்கள் எல்லாம் இருக்குது. உங்களுடைய தொழிலில் புத்திசாலித்தனமாகவும் அனுசரித்து செல்லக்கூடியவராகவும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா போதுங்க, எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆயிடுச்சு. ஆனால் வேலையில் அழுத்தம், தூக்க பிரச்சனைகள் போன்றவை எல்லாம் ஏற்படுத்தலாம். இதெல்லாத்தையும் நீங்கள் கவனத்தில் வைத்து அதற்கேற்ற மாதிரி வேலைகளை செய்துக்கோங்க, தொழில் செய்யுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு வெகுமதிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா படிப்பில் நல்ல ஒரு அற்புதமான முன்னேற்றம் இருக்குங்க. ஸோ படிப்பு சார்ந்த விஷயங்களெல்லாம் நல்ல அனுபவங்களை எல்லாம் பெற போகிறீங்க. உங்களுக்கு பாடங்களை புரிந்து கொள்வதிலையும் நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுலையும் கற்றுக்கிட்ட விஷயங்களை நினைவில் வைத்திருக்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதனால் நீங்கள் நல்ல ஒரு மாணவராக வந்து தோன்றுவீங்க. மேலும் உங்களுடைய பள்ளி கல்லூரிகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நீங்கள் நம்பர் 1 ஸ்டூடெண்ட்டாக வரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு சில மாணவர்கள் போட்டித் தேர்வுகளுக்கு கூட எழுதுறதுக்கு தயாராக இருப்பீங்க. ஸோ இது உங்களுக்கு சிறப்பான காலகட்டம் தான். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா அதற்கும் இந்த காலகட்டங்கள் ரொம்ப அற்புதமானதுங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். மேலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மற்ற எல்லா விஷயங்கள்லையும் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலுமே கூட நமக்கு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு கவனம் இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் துலாம் ராசி என்பவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய வீட்டிலோ அல்லது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலோ மன அழுத்தம் மட்டும் இருக்குங்க. இந்த மன அழுத்தத்தை எதிர்கொள்வதனால தூங்குவதில் பிரச்சனைகளானது ஏற்படலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கொஞ்சம் மனசோர்வு கூட அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இருந்தாலுமே கூட ஒரு சிலருக்கு செரிமான பிரச்சனைகள், எலும்புகளில் பிரச்சனைகள் இருந்து எல்லாம் ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. சின்னதாக ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்பட்டாலுமே கூட ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே பண்ணிக்காதீங்க. உடனடியாக மருத்துவர் அணுகி அதற்குரிய சிகிச்சைகளை எல்லாம் எடுப்பது உங்களுக்கு சிறப்பானது. மற்ற செல்வங்களை காட்டிலும் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மிகப்பெரிய செல்வம் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா போதும், வரக்கூடிய மாதம் உங்களுக்கு ரொம்பவே பிரகாசமாகவே காட்சியளிக்கும்.
இந்த வீடியோ பதிவின் மூலமாக துலாம் ராசி அன்பர்கள் வரக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தெளிவாகவே தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் துலாம் ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.